Thirukkural Athigaram eighty. நட்பாராய்தல். நாடாது நட்டலிற் கேடில்லை நட்டபின் வீடில்லை நட்பாழ் பவர்க்கு. ஆய்ந்தாய்ந்து கொள்ளாதான் கேண்மை கடைமுறை தான்சாம் துயரம் தரும். குணமும் குடிமையும் குற்றமும் குன்றாயினனும் அறிந்தியாக்க நட்பு. குடிப்பிறந்து தன்கண் பழிநாண வானை கொடுத்தும் கொளல் வேண்டும் நட்பு. அழச்சொல்லி அல்லது இடித்து வழக்கறிய வல்லார் நடபு ஆய்ந்து கொளல். கேட்டினும் உண்டோர் உறுதி கிளைஞரை நீட்டி அளப்பதோர் கோல். ஊதியம் என்பது ஒருவர்க்குப் பேதையார் கேண்மை ஒரீவிடல். உள்ளட்க உள்ளம் சிறுகுவ கொள்ளற்க அல்லற்கண் ஆற்றறுப்பார் நட்பு. கெடுங்காலை கைவிடுவார் கேண்மை அடுங்காலை உள்ளினும் உள்ளன் சுடும். மருவுக மாசற்றார் கேண்மையொன் றீத்தும் உருவுக ஒப்பிலார் நட்பு.